ஹாய் ஹலோ மக்களே, welcome to Pradee Tales. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறேன், லைக் லேண்ட்ஸ்கேப்பில். இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை, அதாவது ஏப்ரல் 30, 2025க்கான அக்ஷய திருதியை வந்து இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அக்ஷய திருதியை அன்றைக்கி சில பொருட்கள் வாங்கினா அது வந்து நம்மளுக்கு வந்து மல்டிபிள் ஆகிட்டே இருக்கும், பன்மடங்காக பெருக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ வந்து இன்றைக்கி என்ன பொருள் வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், நம்ம இந்த பொருள் வாங்கலாங்கிறது தெரியும், ஆனால் இது எதுக்கு வாங்க சொல்கிறாங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அதோட காரணத்தையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். ஸோ வந்து இன்றைக்கி அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக கல் உப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஓ வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிடுறோம். அது ஏன்னா மகாலட்சுமியுடைய பிறந்த வீட்டு சொத்து, அவங்க பாற்கடலில் தான் அவதாரம் எடுத்திருக்காங்க இல்லையா, மகாலட்சுமியுடைய பிறந்த வீட்டு சொத்து வந்து கல்லுப்பு. அதனால் அன்னைக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து இந்த அக்ஷய திருதியை இந்த நாளில் வந்து கல்லுப்பு வாங்கினோன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து நீங்கள் எது வாங்குறீங்களோ இல்லையோ கல்லுப்பு வாங்கிக்கோங்க. அது மாதிரியே வந்து மங்களகரமான பொருட்கள், மளிகை ஜாமான்கள் வந்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. மங்களகரமான பொருட்கள்னால் மஞ்சள், குங்குமம், மளிகை ஜாமான்கள் கடுகு, நீங்கள் வந்து பருப்பு, வெல்லம், நெல், கோதுமை, விரலி மஞ்சள், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அவங்கவுங்க வசதிக்கேற்ப தேவைக்கேற்ப வந்து தங்கம், வெள்ளி, பித்தளை விளக்கு இந்த மாதிரியான பொருட்களும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ரோஹிணி நட்சத்திரம், இன்றைக்கி வந்து வாகனம் வாங்குறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் கண்டிப்பாக கல்லுப்பு, மஞ்சள் அந்த மாதிரி உங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி வந்து ஐதீகமாக வந்து ஃபாலோ பண்ணுறது. இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி புத்தாடைகளும் வந்து வாங்குவாங்க. அதனால் நம்ம பன்மடங்காக பெருகணும்னு நினைப்போம் இல்லையா சில விஷயங்கள், அந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி நம்ம நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம வாங்கினோன்னா ரொம்பவே விசேஷமான ஒரு நாள் இது. அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் போய் கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கிட்டீங்களா? வேறு என்னெல்லாம் இன்றைக்கி நீங்கள் அக்ஷய திருதி அன்றைக்கி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த அக்ஷய திருதி அன்றைக்கி நான் இது வாங்கணும் அப்படின்னு ஒரு எய்ம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்களுடைய விஷ் வந்து நிறைவேறும்.